வணக்கம், welcome back to Deepi Sri channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம வீட்டில் இருக்க மளிகை பொருட்கள்ல வண்டு வராம இருக்கிறதுக்காக அந்த பொருட்கள்ல என்ன சேர்த்து வச்சா வண்டு வராம இருக்கும் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லயும் ஐ பட்டன்லயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரவை, மைதா இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதுலெல்லாம் வண்டு வராம இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம்னா, இந்த நாட்டு மருந்து கடைகள்லாம் வசம்பு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன குச்சி மாதிரி கிடைக்கும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் கூட பயன்படுத்துவாங்க. இதை வந்து நீங்க ரவையிலையும் மைதாலையும் ஆட் பண்ணி வச்சீங்க அப்படின்னா வண்டு வராம இருக்கும். சப்போஸ் இது உங்ககிட்ட இல்லைன்னா ரவையை வந்து லைட்டா வறுத்துட்டு, லைட்டா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சீங்கன்னா வண்டு வராது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மழை காலத்துல எல்லாம் உப்பு வந்து நீர்த்து போன மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம்னா, நம்ம எந்த ஜாடியிலயோ இல்ல பிளாஸ்டிக் பாட்டிலையோ வைக்க போறோம் அப்படின்னா அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி பாலித்தீன் கவரை போட்டுட்டு அது மேல உப்பு கொட்டணும்னா நமக்கு நீர்த்து போகாம இருக்கும். அதே மாதிரி கீழே கொஞ்சமா அரிசி சேர்த்துட்டு அதுக்கு மேல உப்பு கொட்டணும்னாலும் அந்த நீர்த்து போறதெல்லாம் வந்து உப்போட தண்ணியெல்லாம் வந்து அரிசி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நமக்கு வந்து உப்பு ஃப்ரெஷ்ஷாவே இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மல்லிப்பூ வந்து ரொம்ப நாளைக்கு கலர் சேஞ்ச் ஆகாம வாங்கி வச்சு 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்றதுக்கு நம்ம மல்லிப்பூ போட்டு வைப்போம் பாத்தீங்களா, அந்த டப்பால வந்து கொஞ்சமா பச்சரிசி சேர்த்து வச்சிங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியே வர தண்ணியெல்லாம் அரிசி அப்சர்வ் பண்ணிக்கும். அரிசி வந்து லைட்டா ஊர்ன மாதிரி ஆயிடும். உங்களுக்கு வந்து பூ கலர் சேஞ்ச் ஆகாம நம்ம எப்படி கட்டி வச்சோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். அதே மாதிரி நெய் காய்ச்சினாலும் சரி, இல்லைன்னா நம்ம வந்து கடையில இருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷான அந்த அரோமாவோடையே வேஸ்ட் ஆகாம கெட்டு போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம நார்மலா ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி வச்சாலே ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதுல வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து எப்படி வாங்கினோமோ எப்படி காய்ச்சோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும், சீக்கிரமா கெட்டு போகாது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கோதுமை அரைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டா வறுத்துட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா அதுல வந்து வண்டு புழுவெல்லாம் பிடிக்காம ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம மாவை வந்து வச்சு யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சர்க்கரை எல்லாம் வந்து எறும்பு அதெல்லாம் ஏறாம சர்க்கரை வேஸ்ட் ஆகாம இருக்கிறதுக்காக அதுல வந்து கிராம்பு சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சர்க்கரையில எறும்பு ஏறாது. ரொம்ப வந்து இந்த நீர்த்து போகிறது, கலர் சேஞ்ச் ஆகிறது சர்க்கரை, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாம இருக்கும். ஸோ சர்க்கரையில கிராம்பு கொஞ்சம் ஒரு 4-5 போல சேர்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல மிச்சர் வாங்கிட்டு வந்தாலும் சரி, நம்மளே செஞ்சாலும் சரி, கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நமத்து போன மாதிரி ஆயிடும், அந்த கொரகொரப்பு போயிடும். அது போகாம இருக்கிறதுக்காக லைட்டா ஒரு ஹாஃப் ஸ்பூனும் இல்ல ஒரு ஸ்பூனும் வந்து சுகர் நீங்க வந்து அந்த மிச்சர்ல தூவி வச்சீங்கன்னா நமத்து போகாம இருக்கும். அதே மாதிரி அப்பளம், வடகம் அதெல்லாம் வந்து பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் பாத்தீங்களா, அந்த டப்பால ரொம்ப நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணணும், சீக்கிரம் வேஸ்ட் ஆகாம இருக்கணும்னா என்ன பண்ணலாம்னா அதுல ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் போட்டு வைக்கலாம். போட்டு வச்சோன்னா அப்பளம் நல்லா வாசனையாவும் இருக்கும், கெட்டும் போகாது. அதே மாதிரி காஞ்ச மிளகாவும் நீங்க வந்து அதுல சேர்த்து வைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து எந்த பருப்பா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சீக்கிரமா வண்டு பிடிக்காம இருக்கணும்னா லைட்டா வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் வண்டு பிடிக்காம இருக்கும். முக்கியமா பாசி பருப்பு தான் பிடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் நம்மளோட சேனல்ல வந்துட்டு இருக்கு. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருக்கு, ஏதாவது ஷேர் பண்ணணும்னா எனக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய டிப்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கு. கீப் வாட்சிங். Thank you for வாட்சிங்.